Hi friends, welcome to Seetha channel. நான் வந்து அந்த ஆயில் பாட்டிலோட அந்த பிளாஸ்டிக் லிட்டெல்லாம் ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் தேக்காத விட்டதுனால அது ஏதோ அப்படியே பிடிச்சி இழுத்தாக்கா பிச்சுக்கிட்டு வரா மாதிரி இருந்தது. நான் அந்த காஸ்டிக் சோடாலாம் வேறு ரியாக்ட் ஆகிடுச்சு. எனக்கு அதனால பயமாக இருந்தது. நான் புதுசாக ஆர்டர் போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஆர்டர் போட்டு வந்துடுச்சு. 4 பீஸ் வந்து 84 ருபீஸு. தனியாக கூட கிடைக்கிது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். அப்புறம் பாட்டில்லாம் நம்ம அன்றைக்கி தேய்ச்சி அலம்பி காய வச்சு எடுத்து வச்சிட்டோம். ஸோ எல்லாமே டக் டக்குன்னு ரீஃபில் பண்ணிட்டேன். நல்லெண்ணெய், அது ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டுமே எடுத்து தனியாக வச்சாச்சு. நம்ம லாஸ்ட்டு விலாகில் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருந்தா மாதிரி பார்த்துருந்தோம். அந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சதுனால எவ்வளோ சீக்கிரம் வேலை முடியுது அப்படின்றது தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். அந்த லாஸ்ட் விலாகில் நம்ம ஊற வச்சுருந்தோம். மறுநாள் காலையில் அரைச்சி புளிக்க வச்சு ரெடி பண்ணியாச்சு. ஸோ மாவு ready. As usual day morning start ஆகிடுச்சு. தண்ணி தெளிச்சு கோலம் போட்டாச்சு. அன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால கீரை பண்ணால் ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு நான் கீரை வாங்கியிருந்தேன். கீரை வந்து நான் செகண்ட் ஹாஃபில் தான் பண்ணினேன். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு ஒரு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக தான் நான் கீரை பண்ணியிருந்தேன். இதெல்லாம் நம்ம முன்னாடியே கட் பண்ணி வச்ச காய்கறி, அவரைக்காவும் கேரட்டும். ஸோ அவரைக்காய் கேரட் கறி, சௌச்சோ முருங்கைக்காய் சாம்பார், இதுதான் அன்றைக்கி முதல் நாள் பிளான் பண்ணியிருந்தது. நம்ம அன்றைக்கி கிச்சன் டவலில் துவச்சி போட்டிருந்தோம், அழகாக காஞ்சிருச்சு. டீ காஃபி காலையில் அந்த கடை முடிச்சுட்டு டைரெக்டாக சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வித்தின் 1 hour 50 மினிட்ஸ்லேயே எனக்கு சமையல்லாம் முடிஞ்சிருச்சு, டிஃபன்லாம் முடிஞ்சிருச்சு. டக் டக் டக். ஏன்னா நம்ம நைட் எல்லாமே பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சிட்டோம், கேஸ் எல்லாம் தொடச்சி வச்சாச்சு, எல்லாமே ரெடியாக இருந்தது. அப்படியே உள்ளுக்குள்ளே குளிச்சுட்டு வந்து பண்ண வேண்டியது தான் பாக்கி. 6:20க்கு பாருங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஆயிடுச்சு. 6:30க்கு எல்லாமே கொதிச்சு கீழே இறக்கியாச்சு. வாட்டர் பாட்டில்லாம் நல்லா தேய்ச்சி அலம்பி வச்சதுனால டக்குன்னு ரீஃபில் மட்டும்தான் பண்ணுற வேலை இருந்தது. அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கட்டி வச்சுட்டு அன்றைக்கி சீக்கிரமே வேலை முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. என்ன முதல் நாள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணி வச்சாக்கா மறுநாள் சீக்கிரமாகும். சில பேருக்கு இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் பண்ணுறது பிடிக்கும். சில பேருக்கு முதல் நாளையும் வேலை செஞ்சுக்கிட்டு மறுநாளும் வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அவங்களோட பியூர் அவங்களோட சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். பட் நான் இது மாதிரி ஒரு நாளைக்கு பண்ணி பார்க்கலாமேன்னு நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணேன். ஈஸியாக தான் இருந்தது. மார்னிங் ஈஸியாக தான் இருந்துச்சு. நம்ம சமைக்கிறதோட என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறது, காய்கறி செலக்ட் பண்ணுறது, வீட்லேருந்து அவங்கக்கிட்டேருந்து ஒரு முடிவு வாங்குறது. ஏன்னா 2 பேர் 3 பேர் இருக்கோம் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு காய் பிடிக்காது, ஒருத்தவங்களுக்கு ஒரு பிடிக்கும், நம்மளால் 3 மெனு பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி குழப்பத்தெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் நைட்டு இப்போது என்ன சமைக்க போகிறேன்றத மத்தியானம் எல்லாரும் அசம்பிள் ஆகிட்டு இருக்கும்போதே கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் லேஸில் முடிவு வராது. அதுக்கு நான் இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் சாய்ஸ் ஒன்று கொடுக்குறேன். இது வந்து கீரை, பாலக்கீரை. அதுக்கப்புறமா ஒரு 10 o'clock அந்த ரேஞ்சுக்கு மேலே போய் வாங்கிட்டு வந்து கீரை அன்னைக்கு மசித்தேன். ஸோ அன்னியோட பிளேட்டில் என்ன இருந்துச்சுன்னா சௌச்சோ முருங்கைக்காய் சாம்பார், கீரை மசியல், அவரைக்காவும் கேரட்டும் போட்டு கறி. அன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால சேமியா பாயசம். யூஸ்வலாக நம்ம அந்த ப்ரௌன் கலர் பாயசம் தான், பருப்பு பாயசம் தான் வச்சு வச்சு பழக்கம். சரி, ஒரு சேஞ்சுக்கு என் பையனுக்கு இந்த பாயசம் பிடிக்கும், வெள்ளிக்கிழமையாக இருக்கே ஒயிட் கலர் வச்சா விசேஷம்னு சொல்லிட்டு சேமியா பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணி காக்காக்கு சாதம் போட்டுச்சு. ஸோ இப்படி தான் அன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகி மூவ் ஆகிட்டு இருந்தது. நான் அந்த ஈவினிங்க்கு உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, இப்போ எல்லாருமே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதோட ஃபோனும் கையுமா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன யோசித்தேன் அப்படின்னாக்கா, ஒரு போல் மாதிரி வச்சிடலாம். நம்மளுக்குன்னு ஒரு ஃபேமிலி குரூப் இருக்கும். அந்த ஃபேமிலி குரூப்பில் நீங்கள் நைட்டு வந்து ஒரு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த ஆப்ஷனை நீங்கள் கொடுத்துருங்க. அந்த ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி என்ன உங்களுக்கு ஓட்டு, மேஜர் ஓட்டு வருதோ அதுதான் அன்றைக்கி நைட்டு டிஃபன் அப்படின்ற மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரெடி பண்ணி வச்சுக்க நல்லாயிருக்கும். அன்றைக்கி ஈவினிங் நல்ல மழை. என் பையனை டியூஷனில் கொண்டு விட்டுட்டு வந்து உள்ளே நுழைஞ்சேன், அப்படியே பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா தான் இருந்தது. பட்டு இந்த மழைக்கு முன்னாடியே நம்மளோட அந்த டீ, அந்த ஸ்நாக்ஸ், அந்த இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ மழை பெய்யும் போது டீ குடிச்சிட்டு அந்த இதை என்ஜாய் அன்னைக்கு பண்ண முடியல. சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்பு. இந்த மாதிரி மழை குளிர்ற மாதிரி இருட்டிட்டு வருது, மழை பெய்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், முன்னாடியே பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுருங்க. ஏன்னா மழை தண்ணி இறஞ்சிச்சுன்னா ரொம்ப சில்லுன்னு ஆகிடுது தண்ணி, கையை வச்சா தும்மிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அன்றைக்கி ஆப்ஷன் வந்து தோசையா பொங்கலா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். ஒருத்தர் தோசை, ஒருத்தர் பொங்கல், ஒருத்தர் ஓவர் the phone பொங்கல்னு சொல்லிட்டாரு. ஸோ 2 ஓட் பொங்கலுக்கு வந்ததுனால பொங்கலே அன்றைக்கி டிசைட் பண்ணியாச்சு. பொங்கல், ஒயிட் சட்னி, ரெட் சட்னி தான் அன்றைக்கி நைட்டு டிஃபனாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா யார் ஃபஸ்ட்டு ஓட் போடுறாங்க, இல்லை எவ்வளோ ஓட் மெஜாரிட்டி வருது, அதை வச்சு நம்ம டிசைட் பண்ணி ஈஸியாக மூவ் ஆன் பண்ணலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இன்னொரு vlogல கூடிய சீக்கிரம் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Take care, bye.